Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பாஜகவில் அண்ணாமலையின் ரோல் ஒருபோதும் குறையாது என ஆடிட்டர் Gurumurthy தெரிவித்துள்ளார். தந்தி டிவியின் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தை தாண்டி தேசிய அளவில் Annamalai பிரபலமாக இருப்பதாக கூறினார்.
Annamalai யை பாஜக இப்படி நடத்திருச்சே,
எந்த மாநிலத்திலையும் அந்த மாநில தலைவரை இரண்டாம் முறையாக பாஜகவில் போடலை. தமிழ்நாட்டில் அது விதிவிலக்காக பண்ணணும் ஒன்று. ஆனால் Annamalai யை போடுவதன் மூலமாக சுமூகமான ஒரு கூட்டணி உருவாகுமாங்கிற கேள்விக்குறி மாத்திரம் இருந்தது. Annamalai க்கு வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த பதவியிலையும் இல்லாத ஒரு மாநில தலைவருக்கு அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அளவுக்கு மகத்துவம் இருக்கிறது.
வேற எந்த ஸ்டேட் லீடருக்கும் இல்லை நினைக்கிறேன்.
வேறு எந்த ஸ்டேட் லீடருக்கும் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் நான் பார்க்கல. இப்போது யோகின்னா அவர் சீஃப் மினிஸ்டர். அந்த மாதிரி இல்லாத ஒரு கீழேந்து வேலை பண்ணி வந்து ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அதன் மூலமாக நாடு பூரா அவருக்கு ஒரு பெரிய கியாத்தி ஏற்பட்டிருக்குங்கிறது உண்மை. அதனால் பாஜக வந்து அவரை கீழே இறக்குவாங்க, இல்லை அவருக்கு ஒரு ரோலை குறைப்பாங்கன்னு மாத்திரம் நினைக்காதீங்க.
அவர் எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க பிஜேபியில்?
அது பெரிய அளவில் பண்ணுவாங்க, சந்தேகமே இல்லை.
தேசிய அளவுலையா, ஆர்கனைசேஷன்லையா, அரசுலையா, எங்க அவர் ஃபிட் ஆகும்?
அரசில் பண்ணுவாங்கன்னு சொல்ல, அரசில் கேட்டால் வேண்டாம்னு சொல்லுவேன் நான். என்கிட்ட Annamalai அரசியலில் அரசுக்கு போகாதீங்க, ஆர்கனைசேஷன் அவருக்கு நிறைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி இருக்குது அவருக்கு.
தேசிய அளவில் ஒரு அணித்தலைமை கொடுக்கலாமா, இல்லை ஒரு பொதுச் செயலாளர் மாதிரி?
இல்லை இல்லை, அது மாதிரி தான் இருக்கும்.
ஐ சி.
மெயின்லைன் ஆர்கனைசேஷனல் ஒர்க்கில் அவர் இருப்பாருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
அதிமுக வலியுறுத்தி அதை ஒரு கண்டிஷனா வலியுறுத்தி அதை Annamalai நீக்கினாதான் அலையன்ஸ் அப்படின்னு. ஏன்னா அப்படி ஒரு தோற்றம் இருக்கு.
இல்லை, இது முதல்லேருந்தே இருக்குது, அதனால. பட் ஆனால் இதை வந்து Annamalai யை வந்து நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தா இந்த நீங்கள் தோற்றம்ங்கிறது ஒரு ரியாலிட்டியாக இருக்கும். அது மாதிரி இல்லை, அவருடைய பீரியட் முடியுது.
ஏன்னா பர்செப்ஷன் is ஆல்ல பாருங்க. இப்போ அங்க வந்து நயினார் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்ச அப்புறம் தான் எடப்பாடி வீட்டு கதவு திறந்து வெளியே வரார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இது அது எப்படி வேண்டா இருக்கலாம். ஆனால் Annamalai யை அவருடைய பதவியை நீக்கி அதிமுக வந்திருந்தால் நீங்கள் கூறு, அவருடைய பதவி காலம் முடிந்து விட்டது. எந்த மாநில தலைவருக்கும் இரண்டாம் முறை கொடுக்கல. அவர் 4 இடத்துல கொடுத்துருந்தாங்க, Annamalai கொடுக்கலன்னு நீங்கள் சொல்லலாம்.
விதிவிலக்குகள் சாத்தியம் தானே, விதின்னு இருந்தாலே விலக்கு உண்டு.
விதிவிலக்கு பண்ண வேண்டிய இல்லாத விதிவிலக்கு பண்ணினாக்க இவங்களுக்காக தான் பண்ணாங்கங்க மாதிரி வரும்.
பல்வேறு விறுவிறுப்பான அரசியல் கேள்விகளுக்கு ஆடிட்டர் Gurumurthy அளித்த விரிவான பதில்களை இன்று இரவு 9 மணிக்கு உங்கள் தந்தி டிவியில் ஒளிபரப்பாகும் கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.